தமிழ்நாட்டுல ஆதரவற்ற மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், தாய் தந்தையை இழந்த மாணவர்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால உயர்கல்வியை உங்களால தொடர முடியல அப்படின்னா உங்களுக்கான ஆலோசனைகளையும் நீங்கள் உயர்கல்வியை தொடரக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிற வழிகாட்டியையும் ஏற்படுத்துவதற்காக தமிழ்நாடு அரசு உயர்கல்வி வழிகாட்டி கட்டுப்பாட்டு அறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செயல்படுத்திட்டு இருக்காங்க. இது எப்படி செயல்படுது அப்படிங்கறத பார்க்கலாம். தமிழ்நாடு அரசின் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல உயர்கல்வி வழிகாட்டி கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டுப்பாட்டு அறை மூலமா ஆதரவற்ற மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், அகதிகள், கல்லூரி கட்டணம் செலுத்த இயலாதவர்கள், மேல்நிலை வகுப்புகளில் தேர்ச்சி பெறாதவர்கள், தாய் அல்லது தந்தையை இழந்த குழந்தைகள், இன்னும் பிற காரணங்களால உயர்கல்வியை தொடர முடியாதவர்கள் ஆகியோருக்கு ஆலோசனையும் தேவையான உதவிகளும் வழங்கப்பட்டுட்டு வருது. காலையில பத்து மணியிலிருந்து மாலை ஐந்து நாற்பத்து ஐந்து வரை செயல்படும் இந்த கட்டுப்பாட்டு அறையை nine eight nine double four six eight three two five அப்படிங்கிற நம்பர்ல தொடர்பு கொண்டு உயர்கல்வி ஆலோசனைகளையும் உதவிகளையும் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் தகவல்களுக்கு zero four four two five two six eight three two zero அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை தெரிஞ்சுக்கலாம்.